காரசாரமான தக்காளி முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லா சாப்பாடுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஈவன் டிஃபன் ஐட்டம்ஸ், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு 4 முட்டையை அவிச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஜாரில் 3 தக்காளி, 10 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, அரைச்ச பேஸ்ட் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். சிம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம் வந்தால் தீஞ்சிரும். ஸோ சிம்லேயே 5 to 10 minutes வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. ஸோ எண்ணெயை லைட்டாக பிரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் பாயில் பண்ண முட்டையை வந்து லைட்டாக கீறி இதில் சேர்த்துருங்க. இதில் சேர்த்து நல்லா அந்த கிரேவியோடய நல்லா பெரட்டி எடுக்கணும். இப்பயுமே வந்து கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் நல்லா கிளறி விட்டால் போதும். ஓகே, நல்லாவே வந்து அந்த கிரேவி வந்து நல்லாவே வந்து சுண்டிடுச்சு. ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான, செமையான, ரொம்ப ரொம்ப ஸ்பைசியான ஒரு side dish தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.